ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உன்னுடைய வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. நீ வெற்றியின் வாசல் தேடி ஓடி வந்து விட்டாய் குழந்தையே. உன் கையாலேயே இந்த வெற்றி வாசலின் கதவை திறந்து உள்ளே நுழைந்துவிடு. செழிப்பான வாழ்க்கை, சந்தோஷம், வெற்றி இவற்றையெல்லாம் வரும் புது வருடத்திலிருந்து உனக்கு நான் தரப்போகிறேன். எனக்கு பூஜை எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். உன் இதயம் எனக்காக எங்கு ஏங்குகிறதோ அங்கு நான் இருக்கிறேன். வைரத்தை போன்ற பாபாவை குருவாக அடைந்த நல்லதிர்ஷ்டம் உள்ள நீங்கள் இவ்வளவு தாழ்வுணர்ச்சியுடன் அழுவது பரிதாபமானது. பாபாவிடம் அசைவற்ற நம்பிக்கை இருக்குமானால் ஏன் மனசலனமடைய வேண்டும்? எவரொருவர் தம்முடைய மனோதர்மத்தை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்து திடமான விசுவாசத்தை மனத்தில் தரித்து என்னை வணங்கி வழிபடுகிறானோ அவர் பெரும் பேறு பெற்றவர் ஆவார். அவருக்கு நான் எக்காலமும் கடன்பட்டவனாவேன். அவருக்கு யாரும் எந்த கேடும் செய்ய முடியாது. இப்போது இருக்கும் சூழ்நிலையை மாற்ற நினைத்தாலும் அது மாறாது. அது கடவுளால் எழுதப்பட்டது. கர்மா கழிகின்ற போது பொறுமையாக இரு. உனக்கு நல்லது எது, கெட்டது எது என்று நான் பார்த்து அதை சரி செய்து மாற்றிவிடுகிறேன். என்னை முழுமையாக நம்பு. பயந்து வாழ்க்கையை ஓட்டாதே. தைரியமாக எதிர்கொள். உன்னுடன் எப்போதும் என்றும் நான் இருக்கிறேன். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்கு தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லது என்றால் நான் அதை தந்தே தீருவேன். உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதால் இங்கு வந்திருக்கிறாய். எவனொருவன் இந்த மசூதியில் காலடி எடுத்து வைக்கிறானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது. எனவே கவலையை விடுத்து நிம்மதியாக இரு. நான் உங்களிடம் கேட்கும் தட்சிணை நம்பிக்கையும் பொறுமையும் தான். இந்த இரண்டும் எவரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயம் உண்டு. முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் காலை வைத்துவிட்டோம் என்று பாதையை மாற்று. நினைத்தவுடன் எந்த காரியமும் நடப்பதில்லை. அதற்கான நேர காலத்தை நான் உருவாக்கிய பிறகுதான் அனைத்தும் நடக்கும். அதுவரை நீ பொறுமையாக காத்திரு. உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வாய். சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். அனைத்திலும் ஜெயிக்கப் போகிறாய். உன் தொழிலில் நஷ்டத்தை பொருட்படுத்தாதே. உனக்கு இதோ உதவுகிறேன். என்னவெல்லாமோ செய்து பார்க்கிறேன். ஆனாலும் எல்லாமே தோல்வியில் முடிகிறது. இந்த தோல்வியின் பிடியிலிருந்து என்னால் மீண்டு வர இயலவில்லை என்று நீ புலம்புகிற புலம்பலை பொறுக்க முடியாமல் இதோ நான் புறப்பட்டு வந்துவிட்டேன். உன்னை பொறுத்தவரை இந்த உலகம் ஒரு கோமாளிகளின் கூடாரம். யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுத்து தோல்வியை மட்டுமே பரிசாக பெறுவதற்காக நீ பிறக்கவில்லை. எல்லாவற்றையும் ஜெயிக்க பிறந்திருக்கிறாய். கோடி கோடியாக கருவணுக்கள் உள்ள தாயின் கருமுட்டையை தனக்குரியதாக ஆக்கிக்கொள்ள களமிறங்கிய போது அனைத்தையும் தோற்கடித்து ஜெயித்தது நீ அல்லவா?
உணர்வுகளும் உறுப்புகளும் உருவாகாத அந்த காலத்திலேயே கோடி பேர்களை ஜெயித்த நீ இப்போதோ இந்த நிலையில்லா ஒரு சிலரிடம் தோற்கப் போகிறாயா? நிச்சயமாக தோற்க மாட்டாய் என்பதை தெரிந்து கொள். நீ கோழை அல்ல. துரத்தும் வறுமையை ஒப்புக்கொள்வதற்கு நீ பிறவியிலேயே மாவீரன். உனக்குள் நான் உன்னை வழிநடத்தப் போகிறேன். அப்படி இருக்க தோல்வி என்பது இனி உனக்கேது? என் ஆலயத்திற்கு வா. வந்து மனதார என்னிடம் பேசி என்னை உன்னோடு அழைத்துச் செல். உனக்காக காத்திருக்கிறேன். வெற்றியின் வாசல் தேடி வந்தவர்கள் நிச்சயம் 1000 தோல்விகளிடம் விலாசம் கேட்டிருப்பார்கள். தோல்விதான் வெற்றியின் வாசற்படி. தினம் தினம் என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு அழகான நல்வாழ்க்கையை உருவாக்கி தருவேன். நீ என்னை நினைத்து நம்பிக்கையோடு தொடங்கும் எந்த வேலையும் உனக்கு வெற்றியை தரும். என் முன்னால் ஒரே ஒரு தீபம் மட்டும் அனுதினமும் ஏற்றி வா. நீ மனதில் நினைத்ததை உனக்கு நான் நிறைவேற்றி தருகிறேன். வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று பயத்துடனே வாழாதே. அடுத்தது என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து செயல்படு. உன்னை ஆக்கிரமித்து உள்ள சோர்வு, கவலை, விரக்திகளை தூக்கி எறி. அப்போதுதான் நீ செய்யும் காரியங்களில் முழு கவனத்துடன் உன்னால் ஈடுபட முடியும். உன் கண்ணீர் துளியின் வெப்பம் அனலாக கொதிக்கின்றது. ஏன் இவ்வளவு கொதிப்பு? உன் வாழ்க்கையில் நடந்தவையெல்லாம் ஒரு காரணத்திற்காகத்தான், நல்லதுக்கே நடக்கின்றது. அதை என் உயிரான உனக்கு நான் நடத்தி வைப்பேன். உன் கண்ணீர் துளியின் வெப்பத்தை உணர்ந்து என் மனம் வலிக்கிறது. நான் வாக்குறுதி கொடுக்கிறேன், நீ இழந்த மதிப்பை 100 மடங்கு திரும்ப பெறுவாய். உன்னை நோக்கி வெற்றி என்னும் படிக்கட்டு தயாராக உள்ளது. நீ அதில் முன்னேறி செல்வாய். நீ எதற்கும் கலங்காதே. நான் உன்னோடு தான் இருப்பேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய், அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் நான் அறிவேன். அனைத்தும் சரியாகும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். நீ நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் இதயத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ நினைப்பது, திட்டம் போடுவது, உன் மனதில் ஆழமாக பதிந்து இருக்கும் பதிவேடுகள், நீ ரகசியம் என்று மனதில் மறைத்து வைத்திருப்பது, இவையெல்லாம் எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். உன் மனதில் ஏற்பட்ட காயம், துன்பம் மட்டும் எனக்கு தெரியாதா என்ன? அனைத்தையும் அறிவேன். மனதால் கூட பிறருக்கு தீங்கு நினைக்காதே. பொறுமையுடன் இரு. நீ நிச்சயம் நீ ஜெயமாக வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு. பக்தர்களின் கோரிக்கைகள் என்றும் நிராகரிக்கப்பட்டது இல்லை. ஒரு உண்மையான பக்தரின் கோரிக்கைகள் பாபாவினால் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நிராகரிக்கப்பட்டது இல்லை. குறித்த நேரத்தில் பாபா கஷ்டங்களை போக்கி அருள்வார் என்ற திடமான நம்பிக்கையும் பொறுமையும் இரண்டும் வேண்டும். இப்பிறவியில் மட்டுமல்ல, எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் தனது பக்தர்களை காப்பதாக பாபா உறுதி பூண்டுள்ளார் என்பதை சாய் பக்தர்கள் நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். என்றும் உன்னை கவனித்து வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனையை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை பாதுகாப்பேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை நான் நிச்சயம் அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் உன்னை நான் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம், ஏற்றத்தாழ்வு, இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு அழைத்துக் கொள்வேன். உனக்காக எனது துவாரகாவில் காத்து கொண்டிருக்கிறேன். நீ விரைந்து வா. எனது தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பல பேர் மத்தியில் நான் உனது வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறேன். இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகிறது. நீ ஜெயிக்கப் போகிறாய். அதை நான் ஆனந்தமாக கண்டு களிக்கப் போகிறேன். தினமும் ஏக்கத்துடன் எதிர்பார்த்திருக்கும் உன் வாழ்வில் நாளைய விடியலில் உனக்கு மகிழ்ச்சியான நற்செய்தி வந்து கிடைக்கும். எத்தனை சோதனை வந்தாலும் என் சாயப்பா என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியமாகும். உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. தோற்றுப்போ, தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் கூட வேகமாக ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக புரிந்து கொள். எத்தனை தடவை தோற்றாலும் வீழ்ந்து விடமாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகள் உனக்காக காத்திருக்கிறது. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையில்லை. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே என்று நம்பு. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் தொடங்கு. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகப் போகிறது. உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. இது தெரியாமல் கவலையோடு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் என்றும் உனக்கு நிழலாக இருப்பேன். நமக்கு எது தேவை, எது நல்லது என்பது பாபாவுக்கு தெரியாதா? நமக்கு எதை அளிக்க வேண்டும், எதை அளிக்கக்கூடாது என்பதை பாபாவே தீர்மானித்துக் கொள்வார்.
பாபா பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் பாபாவாலேயே கவனிக்கப்பட்டும் உருவாக்கப்பட்டும் வருகிறது. பாபா தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த பக்தர்களிடம் உம்முடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை, உம்முடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துகிறேன் என்று கூறியுள்ளார். பிரார்த்தனை நல்லதே, அது பக்தியை அதிகரிக்கச் செய்யும். ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் தன் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே பாபா அளித்துள்ளார். பிரார்த்தனைகளை விடுத்து பாபாவிடம் பூரண சரணாகதி அடையுங்கள். மற்றவற்றை பாபா பார்த்து கொள்வார். எவ்வளவு பெரிய துன்பம் வந்த போதும் கூட என் மீது நம்பிக்கை குறையாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கர்மத்தை உங்களுக்கு பதில் நான் சுமக்கிறேன். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் என்று யாரும் இல்லை. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உனது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளே. கர்ம வினைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. கடன் தொல்லைகள் அனைத்தும் விலகப் போகிறது. வர வேண்டியது நிச்சயம் வந்தே சேரும். எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை இவை அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. உறுதியாக உங்களுக்கு சொல்வது ஒன்றுதான், உங்கள் துயரம் அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. ஸ்ரீ சீரடி சாய்பாபாவின் தாழ் பணிந்து பணிவன்புடன் அவரை அடைக்கலம் புகுபவர் ஒரு தாயின் அன்பிலும் அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் மடியில் உள்ள குழந்தை போல முற்றிலும் பாதுகாக்கப்படுவார்கள். அவர்கள் அனைத்து செல்வ வளங்களையும் பொருட்செல்வங்களையும் பெறுவார்கள். முடியாத ஒன்றை நடத்தி காட்டும் சாயப்பா உன் வாழ்வில் உண்டு. எதற்கும் பயப்படாதே. வானம் இடிந்து மேலே விழுந்தாலும் உன் நிலையில் நீ உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை நான் கொடுக்கிறேன். உன் முன்னும் பின்னும் உன்னுடன் இருப்பவன் நான் அல்லவா? எப்போதும் எதற்கும் தளர்ந்து விடாதே. வாழ்க்கையில் இன்னொரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேளையில் இப்போது ஈடுபட்டிருக்கிறேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்.